இந்தியாவில் தொழில்துறை புரட்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழுக்கு முன்பு பிரிட்டிஷ் ஆட்சி இந்திய பொருளாதாரத்தை நேரடி மற்றும் மறைமுகமாக கட்டுப்படுத்தியது. இந்தியாவின் பாரம்பரிய கைத்தொழில், குறிப்பாக நெசவு, கைத்தறி, உலோக வேலைப்பாடு போன்றவை கடுமையாக பாதிக்கப்பட்டன. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு முன்பு இந்தியாவின் நெசவு பொருட்கள் உலகளவில் பிரபலமாக இருந்தன. ஆனால் பிரிட்டிஷ் தொழில் பொருட்கள் இந்திய சந்தையில் மிகுந்தளவில் வந்ததுடன் இந்தியாவிலேயே உருவாக்கப்படும் தயாரிப்புகள் மீது அதிக வரி விதிக்கப்பட்டதால் உள்ளூர் தொழில்கள் வீழ்ச்சியடைந்தன. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இந்திய பொருளாதாரத்தை முழுமையாக கட்டுப்படுத்த ஆரம்பித்தது. இந்தியாவில் இயற்கை மூலப்பொருட்கள் அதிக அளவில் இருந்ததால் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இந்தியாவை ஒரு மூலப்பொருள் ஆதாரமாகவும் அவர்களின் தொழில் பொருட்கள் விற்பனை செய்யும் சந்தையாகவும் மாற்றினர். அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் பெரும்பாலும் மூலப்பொருட்களை மட்டுமே புலம்பெயர்த்தனர். ஆனால் இறுதி தயாரிப்புகளை இந்தியா, ஆப்பிரிக்கா, சீனா போன்ற நாடுகளில் விற்பனை செய்தனர். இதனால் இந்திய உற்பத்தியாளர்கள் மிகுந்த நஷ்டத்திற்குள்ளானார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் ஆலைகள் அமைக்கப்பட்டன. குறிப்பாக கல்கத்தா, மும்பை போன்ற நகரங்களில் ஆடைத்தொழில் மற்றும் ஜவுளித்தொழில் வளர்ச்சியடைந்தது. ஆனால் இந்த வளர்ச்சி முழுமையாக பிரிட்டிஷ் ஆதிக்கத்துக்குள் இருந்தது. தொழிலாளர்களுக்கு குறைந்த சம்பளம், மோசமான வேலை நிலைமைகள், நீண்ட நேர பணிபுரியும் சூழல் போன்றவை இருந்ததால் தொழில்துறையின் வளர்ச்சி இந்திய தொழிலாளர்களுக்கு பெரிதாக பயனளிக்கவில்லை. இந்தியாவின் முதல் ரயில் சேவை மும்பையிலிருந்து தானே வரைக்கும் தொடங்கப்பட்டது. இது இந்தியாவின் வணிகத்திற்கும் தொழில் வளர்ச்சிக்கும் ஒரு முக்கியமான மைல்கல்லாக அமைந்தது. ஆனால் ரயில்வே வளர்ச்சி இந்திய உற்பத்தியாளர்களுக்காக இருந்ததில்லை. மாறாக இது பிரிட்டிஷ் தயாரிப்பு பொருட்களை இந்தியாவின் உள்ளூர் பகுதிகளுக்கு எளிதாக விநியோகிக்கவும் இந்திய மூலப்பொருட்களை துறைமுகங்களுக்கு கொண்டு சென்று ஏற்றுமதி செய்யவும் உதவியது. இதன் காரணமாக இந்திய உள்நாட்டு சந்தை பூரணமாக பிரிட்டிஷ் ஆதிக்கத்திற்குள் சென்றது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் இந்தியாவின் முதல் இரும்பு மற்றும் உலோகத் தொழில் ஜம்ஷெட்பூரில் டாடா ஸ்டீல் நிறுவனத்தால் தொடங்கப்பட்டது. இது ஒரு முக்கியமான வளர்ச்சியாக இருந்தாலும் பிரிட்டிஷ் ஆட்சியின் கட்டுப்பாடு காரணமாக தொழில் முன்னேற்றம் மெதுவாகவே நடந்தது. ஸ்வதேசி இயக்கம் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்திய தயாரிப்பு பொருட்களை ஊக்குவித்து பிரிட்டிஷ் பொருட்களை புறக்கணிக்க இந்தியர்கள் தொடங்கினர். மகாத்மா காந்தி கைத்தறி மற்றும் இந்திய உற்பத்தி தொழில்களை ஊக்குவித்தார். இது இந்திய தொழில்துறைக்கு ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமைந்தது. தொழில்துறையின் அடிப்படை வளர்ச்சி சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவின் தொழில் முன்னேற்றத்திற்கான தளத்தை அமைத்தது. தொழில் வளர்ச்சியில் ஏற்பட்ட சிக்கல்களும் இந்தியர்களின் தொழில் வளர்ச்சியை ஊக்குவிக்க மேற்கொண்ட முயற்சிகளும் இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பிறகு மிகப்பெரிய தொழில்துறை முன்னேற்றத்துக்கு வழிவகுத்தன.